சாஃப்டான ragi chapati கூடவே திக்கான ஹோட்டல் டேஸ்ட்டில் சன்னா கிரேவி இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. Welcome to Avd Kitchen. இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண போகிற சன்னா கிரேவிக்காக ஓவர்நைட் ஊற வச்ச ஒரு கப் அளவு கொண்டக்கடலையை மூணு அளவு தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் வர அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து வேக விட்டு எடுத்துக்கோங்க. சன்னா வெந்துருச்சு. இப்போ கிரேவிக்காக ரெண்டு தக்காளியை கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவு வெங்காயத்தை கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் அளவு தேங்காய், ஒரு கைப்பிடி அளவு புதினா ஆட் பண்ணிக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். மூணு டீஸ்பூன் அளவு வேக வச்ச கொண்டக்கடலை, இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பத்தை வச்சுட்டு அடிகனமான கடாயில் மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே லவங்கம், பட்டை, ஏலக்காய் சேர்த்து பொரிய விடுங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் தக்காளி பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணி ஓரளவு வதங்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு சிக்கன் கிரேவி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்காக கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சில்லி பவுடர் வேணாம் அப்படின்னா காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இந்த கிரேவிக்கு இந்த உப்பு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக அரை டீஸ்பூன் அளவு சாட் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. சாட் மசாலாவுடைய அந்த புளிப்புத்தன்மை இந்த கிரேவிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் வேகட்டும். மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. கிரேவி நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ் சேர்க்கலாம். அப்படி வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கொண்டக்கடலையை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். வேக வச்ச தண்ணியோட சேர்த்தே கொண்டக்கடலையும் ஆட் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு கிரேவி திக்காக வேணும் அப்படின்னா தண்ணி அளவாக ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை தின்னாக வேணும்னா அதை பொறுத்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் லோ டு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் மட்டும் பொறுமையாக வேக விட்டு எடுத்திங்கன்னா திக்கான சன்னா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி புதினா தூவி விட்டுக்கோங்க. இப்போது மெயின் டிஷ்ஷான ragi chapati பண்ணலாம். ராகி சப்பாத்திக்காக இதே மாதிரி ஒரு கப்பில் வந்து ராகி ஃப்ளார் எடுத்திருக்கேன். இது வந்து இரநூறு எம்எல் கப். ஒரு கப் அளவு ராகி ஃப்ளார் இருக்குது. இதே கப்பில் முக்கால் கப் அளவு தண்ணியை வந்து கொதிக்க விடணும். இது கூட கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்க விடணும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற ராகி ஃப்ளாரை உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண ஆரம்பித்த அடுத்த நிமிஷத்துலேயே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஹீட்லேயே மிக்ஸ் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். ஒருவேளை தண்ணி குறைவாக இருந்தால் கொஞ்சமாக தெளிச்சுக்கலாம். எல்லா மாவுலேயும் ஒன்று போல் தண்ணி படணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடிடுங்க. மாவு நல்லா ஊறட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இளம் சூட்டில் இந்த மாவு இருக்கும். கொஞ்சமாக தண்ணியில் கையை நனைச்சிட்டு அதுக்கப்புறமா அழுத்தம் கொடுத்து மாவு பண்ணிங்க.
அப்படியே chapati மாவு பதத்துக்கு சாஃப்டாக மாவு திரண்டு வரும். இதை இப்போது குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி வச்சுக்கலாம். கொஞ்சமாக மாவில் டிப் பண்ணி ரோல் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு திக்காக இருக்கணும். அதுக்கப்புறம் ஷேப் கொண்டு வரதுக்காக டிஃபன் பாக்ஸை யூஸ் பண்ணி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆயிலை கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாவை வச்சு ரோல் பண்ணுங்கள். அவ்வளோ ஸ்மூத்தாக வந்தது பாருங்கள். இந்த மாதிரி ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி நீங்கள் ரோல் பண்ணும்போது டிஃபன் பாக்ஸ் தேவைப்படாது. ஷேப் கூட ரொம்பவே ஈவனாக இருந்தது. அவ்வளோதான். இதை இப்போது தோசைக்கல்லில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேகிற மாதிரி சுட்டு எடுத்துடலாம். தோசைக்கல் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி chapati யை போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் வேக விடுங்க. அப்புறம் திருப்பி போட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டு chapati யை சுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டு இதே மாதிரி கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணுங்கள். நல்லாவே சாஃப்டாக நல்லா ஃப்ளஃபியாக எலும்பி வரும் பாருங்கள். இந்த chapati நீங்கள் காலையில் பண்ணி வச்சுட்டா கூட மதியம் வரைக்கும் கூட சாஃப்டாக இருந்தது. அவ்வளோதாங்க, சாஃப்டான ragi chapati ரெடி ஆயிடுச்சு. ragi chapati chana gravy இந்த காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருந்தது. குழந்தைங்க கூட லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. மறக்காமல் ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இதே மாதிரி நிறைய ரெசிபி தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. டயட் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.
சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.